அருமையான
லேடிஸ் மறைக்குதுப்பா. இங்க இருக்க தற்சமயத்திலே மிக துடிப்புடன் இங்க இருக்கிறவங்க வெளியே இருங்க.
மொத்தமா உட்காருங்க. தயவு செய்து மேடை முன்பாக இருக்கின்ற இளைஞர்கள், பெரியவர்கள் அப்படியே அமருமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக் கொள்கிறோம். அப்படியே உட்கார்ந்துருங்க.
அருமையான காலை பொழுது களம் ஓட்டிருக்கிற காலை ராமநாதபுரம் மாவட்டம் வெறுமேட்டு பேரவை தலைவர் ஆதித்தன் அவரோடு சச்சின் காலை. அந்த காலையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் ஆலங்குடி அருகாமையில் உள்ள ஸ்ரீ கீழப்பட்டி நத்தகாளியம்மன் வீரரும் துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அரசனூர் பாண்டியவர்களை வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அரசனூர் பாண்டியவர்களை வருக அவினாஷ் நண்பர்கள் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே களம் காணுகின்ற காலை
இவர் ஏன் இப்படி மறைச்சு நிற்கிறதுன்னு தெரியல. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரு வால்கிளாக் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் ஏ செல்வகுமார் மற்றும் மேலும் சரவணன் சார்பாக ஒரு குக்கர், காட் பாக்ஸ் ஒன்றை கனகராஜ் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்ப கொஞ்சம்
திருக்கோணம் தனலட்சுமி டை சார்பாக ஒரு அண்டா ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏஆர்டி
பவுன் சார்பாக ஒரு
உதவி செயலாளர் டி கண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் ஒரு அண்டாவாக எஸ்டிபி பாண்டி பூவந்தி திமுக தலைவர் சார்பாக ஒரு அண்டாவாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமஞ்சுவிரட்டு நல சங்கம் நேரு சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் தமிழ்நாடு வடமஞ்சூர் நலசங்கத்தின் சார்பாக ஜல்லிக்கட்டு துறை மாநில தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை வீர செந்தி வி எஸ் டிரான்ஸ்போர்ட் சுண்ணாம்பூர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அந்த சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அந்த வாடிவாசல் முன்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. கமிட்டி ஆனாலும் சரி, வாடிவாசல் முன்னாடி நிக்கிறீங்க பாருங்க கூட்டமா.
மேலும் ஜல்லிக்கட்டு தலைவர் பி ஆர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று இந்த மாட்டிற்கு வருகை வந்துள்ளது.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டியார் வழங்கக்கூடிய பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? எங்க பாத்துறோம்? உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கைத்தட்டுங்கள், சீக்கியர்கள் ஆறு வாரம் செய்யுங்கள். ஆனா உட்காருங்க.
அம்மா பேரவை செயலாளர் மாரியப்பன் கிட்டடி சார்பாக ஆயிரத்தி ஒன்று, கூட்டுறவு சங்க தலைவர் மகிந்தன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பூவந்தி வி எஸ் ஆறுமுகம் கூட்டுறவு சங்க தலைவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திருவாரூர் சாந்தாகுமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
மேலும் சதீஷ் சார்பாக ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் மாநில தலைவர் பி ஆர் அவர்களுக்கு சதீஷ் அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தெற்கு ஒன்றிய செயலாளர் மூர்த்தி சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வந்த வண்ணம் உள்ளது. தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதட்டு பேரவை ஆதித்தன் அவர்கள் சச்சின் காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நாத்தாகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சதீஷ் சார்பாக ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் பி ஆர் அவர்களுக்கு நினைவு பரிசு. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மாடு களம் அமைக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
தற்சமயத்திலே மாடு களம் அவிழ்த்து விட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவேற்றாலும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
வடமாடு நலசங்கத்திலிருந்து வருகை புரிந்துள்ள சண்முகம் அவர்கள் விழா மேடைக்கு பின்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவர்கள் சச்சினுக்கு பெருமை சேர்த்திடவா, கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரனுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆனா மத்தெல்லாம் உட்காருங்க, தயவுசெய்து. அண்ணா உட்காருங்க, கொஞ்சம் கோச்சுக்கிறாம. கமிட்டி வீடியோகிராஃபர் கரெக்டா வீடியோ எடுத்துக்கோங்க.
கால்வாரி அளிக்கும் வேங்கை நாயகனா அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் வீரனின் வேங்கையான பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி விவேகாதித்தன் அவரது சச்சின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை எப்படியும் கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். பூவந்தி வடமஞ்சி விரட்டு தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருமேட்டு பேரவைத் தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை. அந்த காலையை எப்படியும் கட்டி தழுவோம், ஏறி தழுவோம் என ஒரே உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இருவிழி மிரட்டலா இல்லை பலவிழி ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். காளையின் பாதங்கள் தேயுமா இல்லை வீரர்களின் தேகங்கள் ஓயுமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மிக துடிப்புடன் ராஜ கம்பீரத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருமேட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவர்கள் சச்சின் காலை. மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மிக துடிப்புடன் ராஜ கம்பீரத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்தன் அவரது சச்சின் காலை. நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பூவந்தி வடமஞ்சி விரட்டிலே பரிசுத்தை வெல்ல போவது யார் என்று பார்ப்போம். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற கதர் மற்றும் கிராமத்துறை அமைச்சருடைய தவ புதல்வன் கருணாகரன் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக வரவேற்கிறோம்.
சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருங்கட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்கள் சச்சின் காளை. மாடுக்கு வீரரே, கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம். அண்ணே கொஞ்சம் ஓரமா இல்லைங்க, வேலை கொடுக்குறேங்க. உற்சாகப்படுத்த கைதட்டுங்கள், சீட்டியடிகள் ஆற வாரம் செய்யுங்கள். தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
கதர் மற்றும் கிராம தொழில்துறையினுடைய ஆற்றல் படைத்திட்ட அமைச்சர் பெருமகனார், நாலு நாட்டினுடைய அம்பலம், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுவதற்கும் உரிய அருமை அண்ணன் ஜே பாஸ்கர் அவருடைய தரப்புடன் கழக எம்ஜிஆர் இளைஞருடைய துணை செயலாளர் அருமை அண்ணன் கருணாநிதி அவர்களுக்கு அஞ்சூர் நாடாம் பூவந்தி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர் சார்பிலே பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. பெருமைப்படுகிறோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் ஒரு சிறப்பு பரிசாக ஒரு சம்பளம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சம்பளத்தை வழங்குவோர் பூவந்தி தர்மா என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தலை பரிசுத்தலை வெல்ல போவது காளையா காளையர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம். பூவந்தி வடமஞ்சி விரட்டிலே பரிசுத்தலை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கால்வாரி அழைக்கும் வேங்கையா இல்லை வீரர்களின் வேங்கையனா? தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட எருங்கட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சனகுடி ஆதித்தன் அவரது சச்சின் காளையா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாமையில் உள்ள முகநூலிலே திருக்குறள் இயற்றுகின்ற கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் வீரர்களா? பரிசுத்துறை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை. ஒரு காலையை அடக்குவதற்கு ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களை சமாளிப்பதற்கு ஒரு காளையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரம் நாளைய வரலாறு என ஒரே நோக்கத்தோடு விளையாடுகின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது சச்சின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் கட்டி தழுவுவோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என ஒரே நோக்கத்தோடு கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். பூவந்தி வடமஞ்சி விரட்டிலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? ஐந்தறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா? ஆறு அறிவு படைத்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இரு கண்களா பல கண்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அதில் பூரா அமைதியாக இருந்தால் எப்படித்தான் இருக்கு வடமஞ்சி விரட்ட? வேற கைதட்டுங்கள், சீட்டடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடக்கு மாசபதி ஐயா குமார் சார்பாக ஒரு சம்பளம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் கமிட்டி வழங்கக்கூடிய பரிசு தொகையும் வெல்ல போவது காளையா காளையர்களா?
எங்க சத்தம்? சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மாநில எம்ஜிஆர் பேரவை துணை செயலாளர் விஜி கருணாகரன் சார்பாக சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று.
கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
வழங்குவோர் வீர செந்தில் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி வருகின்றார். கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா? இருவழி ஆட்டமா பலவழி ஆட்டமா? வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் விளையாண்டு கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் எருவட்டு பேரவையினுடைய தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்கள் சச்சின் காலை மிக துடிப்புடன் விளம்பு கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக
கடைசி நான்கே நிமிடம், நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம், நான்கே நிமிடம். சீட்டடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடியுங்கள். ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சனகுடியா, சிவகங்கை மாவட்டம் கீரணிப்பட்டியா? சேதுபதி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, வீரமங்கை வேலுநாச்சியார் பூமிக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், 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 உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. கடைசி மூன்றே நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடங்கள். வெல்ல போவது காளையா காளையர்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கீரணி பட்டியா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? எங்கே பார்ப்போம். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிறப்பு பரிசையும் பரிசு தொகை பெறுவதற்கு சேதுபதி மண்ணிற்கா? சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? ஐந்து அறிவு படைத்த காளையா, ஆறு அறிவு படைத்த வீரர்களா? சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு சீட்டடிகள், கைதட்டுங்கள். கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? இரண்டாவது நிமிடம், இரண்டாவது நிமிடம். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சாமி உட்காருங்க. சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சைக்கிள் சிறப்பு பரிசு. சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சாமி உட்காருங்க, சாமி உட்காருங்க. சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கீரணி பட்டியா, கீரணி பட்டியா, கீரணி பட்டியா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சென்ற இடமெல்லாம் சிங்காரி ஓட்டமா? கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். பரிசு தொகை வெல்ல போவது. கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிகள், கைதட்டுங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடியுங்கள். ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கீரணி சேர்வை மண்ணிற்கு பெருமை சேர்த்தீரா வெள்ளத்து பேரவையினுடைய தலைவர் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது காலை வெற்றி பெற்றதாக சைக்கிள். இந்த மாட்டு சிறப்பு பரிசாக சைக்கிள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தி இளைஞர் சார்பாக ஒரு சைக்கிள் ஒன்று வழங்கப்படுகிறது.